வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Saravanan அண்ணாதுரையில பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. ஏங்க உங்களுக்கு வெக்கமாவே இருக்காதா? எதுனாலும் இது மத்திய அரசு மத்திய அரசுன்னு அவங்களே கேட்க ஆரம்பிச்சிருந்தா ஆட்சியை மத்திய அரசு கொடுத்துட்டு போயிருங்க. அப்ப நீங்க அதுக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு முடியலன்னா, இல்லைங்க என்னால அது பண்ண முடியாது, எங்களுக்கு அதுக்கெல்லாம் நிர்வாக திறமை கிடையாது, எங்களுக்கு கொடுக்காதீங்க, நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சொல்லிக்க வேண்டியது, எதுக்கு நாங்க பண்றோம்னு கேட்டு வாங்குறீங்க? ஆல்மோஸ்ட் இப்போ உதயநிதி அவர்களே இதுக்கு முன்னாடி சொன்னாரு பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்னு. விமானப்படை துணை தளபதி சொல்லிட்டாரு இன்டர்வியூல பதினஞ்சு லட்சம்னு சொல்லிட்டாரு. நீங்க அட்லீஸ்ட் அந்த பத்து லட்சம் பேருக்காவது ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தீங்களா? அதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு. அப்போ உங்களால இங்க எதையுமே பண்ண முடியாது. இங்க இருக்கிற போலீஸும் அந்த சட்டம் ஒழுங்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? எவன் யூடியூப்ல என்ன வீடியோ போடுறான், எவனாவது ஏதாவது யூடியூப்ல போய் பேசுறானா, சோசியல் மீடியால யார் யார் என்ன போஸ்ட் போடுறா, ஆர்எஸ்எஸ்க்கு எங்கேயாவது இது நடந்துச்சுன்னா பரேடு நடந்துச்சுன்னா அவனுக்கு போய் என்ன தடை சொல்லலாம். பத்து வயசு குழந்தை, நீ என்ன அந்த குழந்தைக்கு ட்ரெஸ் பண்ண வைக்கணும், என்ன பண்ணுனா நீ அந்த குழந்தைய தப்பா பார்க்காம இருப்ப? இப்போ ஒரு பத்து வயசு குழந்தைய வந்து நீ அபியூஸ் பண்ணணும், அந்த குழந்தைய செக்ஸுவலா அசால்ட் பண்ணணும்னு நீ நினைக்கிற அப்படின்னா அப்ப நீ மிருகம் தானே. இதுக்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி ஜட்ஜு கேக்குறாரு. அதுக்கு என்ன சொல்றாரு? இதை யார் வெளியிட்டாங்களோ அந்த மாரிதாஸ்ங்கிறவரு, அப்புறம் இன்னொருத்தர் ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் போட்டாங்க. இதுக்கெல்லாம் இந்த மதிவதனி மாதிரி ஆட்கள்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்கு. நாங்க தான் பெண்ணியம், பெண்கள் திமுக மட்டும் இல்லைன்னா திராவிட கட்சிகள் மட்டும் இல்லைன்னா இங்க பெண்கள்லாம் ரோட்லயே நடந்திருக்க முடியாது, ட்ரெஸ்ஸே போட்டிருக்க முடியாது, பெண்கள்லாம் அம்மனமா தான் திரிஞ்சிருப்பாங்க, ஆனாவனவே தெரியாம இருந்திருப்பாங்க அப்படின்னு புழுவிட்டு திரியிறாங்க. இங்கிலீஷ் மீடியா எல்லாத்துலயும் போட்டிருக்காங்க, தமிழ் மீடியால எதுலயுமே போடல. ஏன் போடல? அப்ப மீடியாக்கள்லாம் யார் பக்கமா இருக்கு? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக மீடியா இருக்கா, இல்ல ஒரு கட்சியோட கையில இருக்கா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் திருமதி Sumathi மேகவர்ணம் அவர்கள். வணக்கம். நேற்று சென்னையில வந்து பிரம்மாண்டமான வான் சாகசம் நடைபெற்று முடிந்தது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சுறாங்க. ஆனா அதே நேரத்துல ப- பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐந்து பேர் பலியா இருக்காங்க, பலரும் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம அரசு தான் வந்து குற்றம் சாட்டணும்னு நினைக்கிறீங்களா?
எங்க மாநில அரசோட நிகழ்ச்சி தானே இது, மாநில அரசு தானே இது நிர்வாகம் பண்றாங்க. இதுக்கு ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது அவங்க தான்.
ஆமா.
எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, தண்ணி கிடைக்கல, தண்ணிக்கு வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க மக்கள் அப்படிங்கிறத வந்து மக்களே வந்து அந்த இதுல எல்லாம் சொல்றாங்க. தண்ணியே இல்லைங்க குழந்தைங்களை வச்சுட்டுன்னு. இதுக்கு இந்த திமுக வச்சிருந்தவங்க என்ன சொல்றாங்க, வீட்டுல இருந்து வரப்ப தண்ணி எடுத்துட்டு வரணும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்றாங்க.
வீட்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாலும் அங்க காலையில பத்து மணிக்கு உள்ள வந்தாங்கன்னா ஒரு மணி வரைக்கும் அங்க இருந்திருக்காங்க. இந்த மூணு மணி நேரத்துல எத்தனை லிட்டர் தண்ணி அவங்க கொண்டு வந்திருக்க முடியும்? ஒரு லிட்டர் இல்ல ரெண்டு லிட்டர் கொண்டு வந்தாலும் திரும்ப தீந்துருச்சுன்னா அவங்க ரீஃபில் பண்றதுக்கு அங்க பத்தடிக்கு பத்தடி வந்து தண்ணி வைக்கணும் அப்படின்றது ஒரு பேசிக்கானது. ஏன்னா அவங்க ஓப்பன்ல இருக்கிறாங்க, ஒரு கடற்கரையில நிக்கிறப்போ அந்த க அந்த அது வந்து உப்பு தண்ணி அங்க நிறைய இருக்கு. இப்போ அப்போ உப்பு காத்து மேல படுறப்போ நம்மளோட ஹியூமிடிட்டி வந்து கட கட கடன்னு குறைஞ்சிக்கிட்டே வரும். இது ஒரு பேசிக்கான விஷயம். பீச்சுக்கு போனா தண்ணி நிறைய குடிப்போம் அப்படின்றது ஒரு சாதாரண உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ நீங்க நாங்க பத்து லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு அப்போ நீங்க அதுக்கான இது கரெக்டா செய்யலைன்னா என்ன அர்த்தம்? பேசிக்கா ஒரு தண்ணி வைக்கணும் அப்படின்றது கூட தெரியலன்னா நிறைய பேர் இங்க அங்க இருந்தது என்ன ஆச்சுன்னா நீர்ச்சத்து குறைபாடுனாலதான் அங்க இருநூறு பேத்துக்கு மேல மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. அந்த அஞ்சு பேர் மரணத்தையும் இவங்க எப்படி பூசி மொழுகுறாங்கன்னா நெரிசலால இதாகல, உடம்பு சரியில்லாம இதாயிட்டாங்க. இப்ப பாசி ப சிதம்பரம் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, முப்பத்தி நாலு வயசு இளைஞன் ஒருத்தர், அந்த கார்த்திக்னு சொல்லிட்டு அவரு, அவருக்கு நாலு வயசுல குழந்தை இருக்கு. முப்பத்தி நாலு வயசு இளைஞன் அவர்னா குச்சி ஊனிட்ட போனாருங்க. அவருக்கு என்ன உடல்நிலை பிரச்சனை? ஆரோக்கியமா ஒரு ஷோ ஒண்ணு பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே போறாங்க. அங்க போய் அவருக்கு அந்த நெரிசல்ல மூச்சு திணறி அவருக்கு அந்த நீர்ச்சத்து குறைபாடாகிறப்ப இன்னொன்னு ஹாஸ்பிட்டலுக்கு அங்க இருக்க எல்லாரும் சொல்றது அங்கேருந்து பத்து நிமிஷத்துக்கு போற அந்த இது வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, இவ்வளவு மக்கள் கூட்டம் இருக்கும்போது கண்டிப்பா டிராபிக் இருக்கும் இல்லையா?
அப்போ இவ்வளவு மக்கள் கூட்டம் இருக்குன்னா ஆம்புலன்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, ஆம்புலன்ஸ் போறதுக்குன்னு வழி இருக்கணும்ல, அந்த வழியில மக்கள் நிக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும்ல. பதினஞ்சு லட்சம் பேர்கிட்ட இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் தான் இருந்தது அப்படின்றத மாசு அவர்களே சொல்றாங்க. பதினஞ்சு லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் பேரை போட முடியுமான்னு கேக்குறாரு. பதினஞ்சு லட்சம் போலீஸ் நீங்க போடணும்னு அவசியம் இல்ல. எவ்வளவு வாலண்டியர்ஸ் இருக்காங்க, எவ்வளவு என்ஜிஓஸ் இருக்கு, காலேஜஸ்ல என்எஸ்எஸ் என்சிசி இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கொண்டு வந்து அதுல இன்வால்வ் பண்ணிருக்கலாமா? பண்ணியிருந்தா இதை வந்து இந்த அசம்பாவத்தை தடுத்திருக்கலாமா? ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா. உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ண தெரியல, ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு அப்பாலஜியாவது பண்ணணும்ல. இது நாங்க எதிர்பார்க்காம நடந்துருச்சு, நாங்க இதை நினைச்சு பண்ணோம் அப்படி கூட சொல்லாம நீங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு தப்பை ஒத்துக்கிறவன் தான் அந்த தப்பை திருப்பி செய்ய மாட்டான். இல்ல இது தப்பாயிடுச்சு இனிமே அது நடக்காம பாத்துக்கிறோங்காம திரும்ப திரும்ப நீங்க என்ன பண்றீங்க, மக்கள் மேலதான் பிளேம் பண்றீங்க. மக்கள் வந்து அதை சரியா இது பண்ணல, மக்கள் தண்ணி கொண்டு வரல, மக்கள் கொடை கொண்டு வரல, மக்கள் வந்து எதையும் எடுத்துட்டு வரல, எதுக்காக நீங்க எல்லாரும் அடிச்சு பிடிச்சி நெரிசல்ல ஓடுறீங்க? இந்த மாதிரி மக்களை கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க, மேனேஜ் பண்ண முடியாத கிரௌட் அப்படின்னா இனிமே கூட்டம் கூட்டாதீங்க.
அதான் கனிமொழி அவர்களும் அதான் சொன்னாங்க, இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னா கூட்டத்தை தவிர்க்கணும் அப்படின்னு. ம்.
இது ஒரு வகையா இவங்களை இது பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா வச்சா குடுமி சரைச்சா மொட்டை அப்படிங்கிற மாதிரி, நாங்க கூட்டினா கூட்டத்தை கூட்டினா அவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம், அவங்கள போட்டு நெரிசலாக்கி விட்டு எல்லாம் பண்ணுவோம். ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணாம பஸ் விட்டு இறங்கி பைக்கை விட்டு இறங்கி மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி பண்ணுவோம் அவங்கள.
ம்.
அதே வந்து இல்லைன்னா நீங்க கூட்டமே கூட்டாதீங்க அப்படின்னா இது எந்த வகையில நியாயம்? அது
ஏன்னா இப்ப தமிழக அரசு பண்ற எல்லா விஷயத்துலயும் இப்போ ரேஸா இருக்கட்டும், ஃபார்முலா ரேஸ், இந்த மாதிரி தமிழக அரசு பண்ற எல்லாத்துலயும் இந்த முதல்வரை வந்து குறை சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா அப்படி பார்த்தா இந்த முதல்வருக்கு தான் இன்னைக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதை வந்து கொடுத்திருக்காங்க.
நாங்க என்ன சொல்றோம், அவங்கள குறை சொல்லணும்னு எங்களுக்கு எதுவும் கிடையாது. நீங்க பண்றதை ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுங்கன்னு தான் சொல்றோம். இந்த ஃபார்முலா ரேஸ் பண்றதுக்கு எத்தனை பெரிய டீம் இறங்கி வேலை பார்த்தாங்க, எத்தனை நாள் டே நைட்டா வேலை பார்த்தாங்க, அதுல கொஞ்சமாவது அக்கறை நீங்க எதுக்கு காட்டுனீங்களா?
அதை காட்டியிருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காது இல்ல. இவ்வளோ அஞ்சு பேரோட உயிருங்க. நீங்க நினைச்சு பாருங்க, உங்களோட குடும்பம் என்ன ஆகும்? நீங்க இதுக்கு ஏதாவது நிவாரணம் ஏதாவது கொடுப்பாங்களா கவர்மெண்ட்ல? கிடையாது. அட்லீஸ்ட் அவன் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிருந்தாலாவது அவனுக்கு பத்து லட்ச ரூபா பணம் கிடைச்சிருக்கும். அவன் ஏர் ஷோ பாக்குறேன்னு வந்துட்டு செத்து போய் இன்னைக்கு அவங்க குடும்பத்தை யார் பாப்பா? இன்னைக்கு எல்லாரும் காரணம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே இந்த அவரு இந்த அண்ணா சரவணன் அண்ணாதுரையில பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. ஏங்க உங்களுக்கு வெக்கமாவே இருக்காதா? எதுனாலும் இது மத்திய அரசு மத்திய அரசுன்னு அவங்களே கேட்க ஆரம்பிச்சிருந்தா ஆட்சியை மத்திய அரசு கொடுத்துட்டு போயிருங்க.
ம்.
எங்களால முடியலங்க, எங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல, எங்களுக்கான நிர்வாகம் பண்ண முடியல, அதனால நாங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டே கூப்பிட்டு கொடுத்துருங்க, எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே வந்து குடியரசுத் தலைவரை ஆட்சி பண்ணிட்டு போயிட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிருங்க. நீங்க என்னங்க இது?
ம்.
ஒரு கூட்டத்துக்கு பத்து லட்சம் பேர் பாஞ்சு லட்சம் பேர் வருவானா அவனுக்கு தண்ணி வைக்கணுங்கிறது யாருக்கும் தெரியுமா இல்லையாங்க? தண்ணி தானேங்க உங்கள்ட்ட கேட்கறோம். உங்களை என்ன வந்தவங்களுக்கு எல்லாம் டீ குடுத்தியா, காஃபி குடுத்தியா, ஸ்நாக்ஸ் குடுத்தியா கேட்கறோம். அஞ்சு லட்சம் பேருக்கு
ஒரு பதினஞ்சு லட்சம் மக்கள் கூட்டத்துக்கு எப்படி வந்து தண்ணி நீங்க சப்ளை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
பதினஞ்சு லட்சம் பேருக்கு தண்ணி கொடுக்க முடியலன்னா ப்ரோக்ராமுக்கு அக்செப்ட் பண்ணாதீங்க, எங்களால முடியலன்ட்டு போங்க.
ம்.
அவங்க இப்ப இப்ப உத்தரப்பிரதேசத்துல நடந்துச்சுல அந்த ப்ரோக்ராம் ஃபர்ஸ்ட் இந்த போனதுல இருந்து பண்ணப்போ இப்ப அவங்க பண்ணலையே, அவங்களோட பாப்புலேஷன் என்ன, எதுக்கு எடுத்தாலும் அவங்கள கம்பேர் பண்றீங்களா நீங்க?
ம்.
குஜராத்தை பாருங்க, உத்தரப்பிரதேச பாருங்க, பீகாரை பாருங்கிறீங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
அவங்களாம் அவ்வளவு பண்றாங்கல்ல, தண்ணி தானே வைக்கணும். உங்களை வேற என்ன கேட்டோம்? இவங்களுக்கு வந்து இவங்க அந்த ராஜ குடும்பத்துக்கு வந்து ஃபுல்லா வந்து டென்ட் போட்டு ஏர் கூலர் வச்சு இவ்வளவு வசதி பண்ண தெரியுது இல்ல? மக்களுக்கு தண்ணி தானே வைக்கணும். தண்ணி கூட ஃபெசிலிட்டி இல்லைன்னா எப்படி அவங்க இது பண்ணுவாங்க?
ம்.
ஆம்புலன்ஸ் அங்கங்க ஃபர்ஸ்ட் எய்ட் கேம்ப் அதெல்லாம் இருக்கு, அதுக்கு போறதுக்கான ஆக்சஸ்க்கான பாதையே இல்லை.
ம்.
அப்போ இதுக்கு ஆம்புலன்ஸ் போகணும்னா அந்த பாதையில மக்களை நிக்க வைக்க கூடாது, அதுக்கு அந்த வே ரெடி பண்ணணும்ன்றது கூட தெரியலையா உங்களுக்கு?
ம்.
என்னங்க இது? இது இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். ஒரு சாதாரண கட்சி மீட்டிங் நடத்துறவங்களே கட்சி மீட்டிங்க்கு பத்தாயிரம் பேர் வருவான், இருபதாயிரம் பேர் வருவானா, எந்த பக்கம் வருவாங்க, எந்த பக்கம் போவாங்க, எமர்ஜென்சினா என்ன பண்ணும், இவ்வளவு பிளான் பண்றாங்கல்ல.
ஆ.
நீங்க ஒரு கவர்மெண்ட், கவர்மெண்ட்ல அது அதுக்குன்னு அதிகாரிகள் இருக்காங்கல்ல.
ம்.
நீங்க என்ன பண்ண போற? முதல்வரேவா உட்காந்து திட்டம் திட்டுறாரு உட்காந்து அந்தந்த அதிகாரிகள் கூப்பிட்டு என்னென்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க, எல்லாம் பண்ணிருக்கீங்களா, இதை கூட கேட்கறதுக்கான பேசிக்கான ஒரு நாலேஜ் இல்லையா உங்களுக்கு?
ம். ம்.
இப்பதான் துணை முதல்வர், இவருக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே துணை முதல்வரை போட்டிருக்காங்க.
ஆ.
அவர் என்ன பண்ணாரு?
ம்.
அந்த எஃபோர் ரேஸ்க்கு என்ன இன்ட்ரெஸ்ட் காமிச்சு போய் நின்னு கொடைஞ்சு ஒரு நாய் குறுக்க ஓடுச்சுன்னா அந்த ஏரியால இருக்க ஒட்டுமொத்த நாய் வலிச்சு கட்டி தூக்குனாங்க கார்பரேஷன்ல வந்து.
ம்.
அதே நீங்க இங்க வந்து அதெல்லாம் என்ன பண்ணீங்க?
இப்ப பார்க்கிங் முதல் கொண்டு எல்லாமே வந்து சரியாக இருந்தது.
மக்கள் இத்தனை பேர் வராங்க,
பார்க்கிங் எங்க வைக்கணுமோ அதை வச்சாங்க. அப்புறம் எண்ட் என்ட்ரன்ஸ் எங்க உள்ள போகணுமோ அதெல்லாம் சரியான விதத்துல தான் இருந்தது அப்படின்றத மக்களே தான் சொல்றாங்க.
எப்படி பார்க்கிங்ல இருந்து நாலு கிலோமீட்டர் நடக்க வச்சு மக்களை கூட்டிட்டு வர்றதா?
இல்லைங்க, ஒரு பீச் இவ்வளவு பெருசா இருக்கும்போது ஒரு இடத்த சேஃபா வண்டி வைக்கிற மாதிரி எந்த தெஃப்ட்டுமே, ஆ, எந்த ஒரு திருட்டும் வந்து
இல்ல அதுக்கு ப்ராப்பரான இது பண்ணிருக்கணும்ல. முதல்ல ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நிறுத்தி அங்க அந்த பக்கத்துல இருந்து ஃபுல்லாவே ரோட கட் பண்ணியாச்சு.
ஆ.
ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நிறுத்தி அங்க இருந்து இந்த இதுக்கு இதுக்கு மேல வரவங்க வேற இதுல வாங்க, இந்த மாதிரியான. ஏன்னா வர்றப்ப காலையில ஏழு மணிக்கு அந்த நைன் ஓ கிளாக் அந்த நைன் தேர்ட்டி அந்த வெயில் இருக்காது.
ஆ.
ரிட்டர்ன் போறப்போ ஒன்றரை மணி ரெண்டு மணி உச்சி வெயில் ஆயிடுச்சு. ஆல்ரெடி அவன் தண்ணி இல்லாம தவிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் டீஹைட்ரேட் ஆயிட்டாங்க.
அப்ப திரும்பி போறப்ப அடிச்சு பிடிச்சு வீட்டுக்கு போனா சரி அப்படிங்கறத இந்த நெரிசல்ல தானே இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குது. அப்ப நீங்க இன்னொன்னு திரும்பி போறப்ப மக்களை எல்லாரும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ப்ராப்பரா அந்த இதுல அனுப்பணும்ன்றது இருக்குல்ல. ஆட்கள் இல்லாங்க. வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸை வச்சு பதினஞ்சு லட்சம் பேரை மேனேஜ் பண்ணா எப்படி பண்ணுவாங்க? இது போலீஸ்க்கு எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ் இது.
ஆமா, இருநூறு பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்ற கணக்கு தான் அங்க இருந்திருக்கு அப்படின்ற.
எப்படி மேனேஜ் பண்ண முடியும் போலீஸால? இன்னொன்னு முக்காவாசி பேர் வந்து இந்த டிராபிக்கை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் அங்க போய் நிக்கிறாங்க. டிராபிக்ல ரோட்ல இது பண்றது, அவங்கள அனுப்புறது, அதுலதான் இருக்காங்க. இந்த கிரௌட் இவ்வளவு பெரிய கிரௌட எப்படி வந்து நீங்க வந்து மேனேஜ் பண்ண முடியும் போலீஸால? நீங்க வாலண்டியர்ஸை கொண்டாந்து இறக்கி இருக்கணும்ல உள்ள. எவ்வளவு வாலண்டியர்ஸ் என்ஜிஓஸ்ல இருக்காங்க, அவங்களெல்லாம் நீங்க கொண்டாந்து இறக்கி இருக்கணும்ல. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு பேர் வாலண்டியர்ஸ், என்எஸ்எஸ், என்சிசி, இவங்களெல்லாம் நீங்க இறக்கி பிளான் பண்ணணுங்க உட்காந்து.
இல்லைங்க, ஒரு மக்களுடைய மனநிலையை பார்த்தா கூட நம்ம வேளச்சேரியில இருந்து அந்த லோக்கல் ட்ரெயின் போகும்போது பாக்குறோம், ட்ரெயினுக்கு மேலாம் தொங்கிட்டு போறாங்க. ஒரு மக்களா நம்ம தானே அதை வந்து எடுத்துக்கணும்.
இடம் இல்லாம தானே. நீங்க நார்மலான டைம்ல என்னைக்காவது நம்ம ஊர்ல எல்லாம் ட்ரெயின் மேல ஏறி பாத்திருக்கீங்களா?
ஆமா, இப்படி ஏறி போய் பார்க்கணுன்ற தேவை இருக்கா? மக்களும் தங்களோட உயிரை பாதுகாத்துக்கணும் இல்லையா?
அப்போ அதுதான் சொல்றேன். அப்போ அதுக்கான அரசுக்கு பொறுப்பு இருக்குல்ல. நீங்க அதுக்கான ட்ரெயின் ஃப்ரீக்வன்சி அதிகம் பண்ணிருக்கணும். இல்ல இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்ல கிரௌட் அதிகமாகுது அப்படின்னா இமீடியட்டா அதுக்கான இன்ஃபார்ம் பண்ணி அங்க ஒரு நூ ஒரு ஐம்பது போலீஸ் இறக்கி இருக்கணும்ல உள்ள. இறக்கி கிரௌட நவுத்தி பிளாட்ஃபார்ம்குள்ள தொப்ப தொப்பன்னு ஐம்பது பேர் விழுகுறாங்க. மெட்ரோ ட்ரெயின் போது தண்டவாளத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும். ட்ரெயின் மேல ஏறுறதுக்கு என்ன பண்றாங்க, ஜன்னல் மேல ஏறி பிடிக்க எங்க இடம் தெரியாம தேடிட்டு இருக்கான். மேல ஹை வோல்டேஜ்ல இருக்கிற அந்த இது போயிட்டு இருக்கு. அந்த அதை தொட்டான் அப்படின்னா பெரிய டேமேஜ் அது. அப்போ என்ன வர்றது முழுக்க இளைஞர்கள் நிறைய பேரு. அப்போ அவன் ஆர்வத்துக்கு கிளம்பியாச்சு, வந்துட்டோம், சரி நம்ம போயிருவோம் அப்படின்ற மன இதுலதான் வந்து மக்கள் வராங்க. அப்போ நீங்க பஸ் வந்து நிறைய ஃப்ரீக்வெண்டான பஸ் நிறைய விட்டுருக்கணும், சிறப்பு பேருந்துகள் நிறைய விட்டுருக்கணுமா இல்லையா? இதெல்லாம் யாரோட வேலை? இதெல்லாம் கவர்மெண்ட் தானே செய்யணும். அப்ப நீங்க இதுக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு முடியலன்னா, இல்லைங்க என்னால அது பண்ண முடியாது, எங்களுக்கு அதுக்கெல்லாம் நிர்வாக திறமை கிடையாது, எங்களுக்கு கொடுக்காதீங்க நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சொல்லிக்க வேண்டியது, எதுக்கு நாங்க பண்றோம்னு கேட்டு வாங்குறீங்க. அப்ப நீங்க அதை கேட்டு வாங்கிட்டு அதை ப்ராப்பரா பண்ணல அப்படின்னா அப்புறம் எங்களை பத்தி கேள்வி கேட்கறாங்கன்னா குய்யோ முய்யோன்னு அடிச்சுக்கிறீங்க. ஐயோ எங்களை பத்தி எல்லாம் கேள்வி கேட்கறாங்க, எங்களை பத்தி எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. நீங்க ப்ராப்பரா பண்ணியிருந்தா நாங்களும் எல்லாரும் சந்தோஷம் தானே பட்டோம். ஆக இது உண்மையாலுமே வந்து ஒரு தேசப்பற்ற வளர்க்குற ஒரு நிகழ்ச்சி. அங்க இருந்து எவ்வளவு குழந்தைகள் இளைஞர்கள் பாருங்க, அதை பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. அந்த மிலிட்ரியோட அவங்க அந்த ட்ரைனிங் எல்லாம் பார்த்துட்டு நாங்களும் போய் மிலிட்ரியில சேருவோம், நாங்களும் வந்து தேசத்துக்காக இது பண்ணுவோம் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த கார்த்திகேய ஃபவுண்டேஷன் அந்த இது ஃபார்மேஷன் பண்றப்ப பாத்தீங்கன்னா வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு அப்படியே பீச்சே அப்படியே அதிர்ந்துச்சு. சோ இது வந்து உண்மையாலுமே மக்கள் கிட்ட ஒரு தேசப்பற்றையும் நம்மளோட தீயும் வளர்க்கறதுக்கான ஒரு விஷயம் இது. ஆனா அதை நீங்க பண்றதுக்கு ப்ராப்பரான ஒரு ஆர்கனைஸ் பண்ணாம மக்கள் இவ்வளவு அவதிப்படுறாங்க. இது என்ன விஷயம்னா, சாதாரண வெகுஜன பொதுமக்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா அதை பத்தி இங்க கவலைப்பட இவங்களுக்கு இதே கிடையாது. இப்ப இதே ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் வராங்க, இப்ப இதே இந்த ஏஎஃப்ஆர்எஸ்க்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, ஏன்னா அங்க வர்றது ஃபுல்லாவே மேல்தட்டு மக்கள், அவங்களாம் ஹை கிளாஸ் பீப்புள் வராங்க, அவங்களுக்கு எல்லாம் ப்ராப்பரா இருக்கணும்னு எல்லாம் பண்ணீங்க. இப்ப இங்க வர்றதெல்லாம் மிடில் கிளாஸ் இல்ல லோயர் மிடில் கிளாஸ் சாதாரண மக்கள் வராங்க.
அங்க ஒரு கவுண்ட் ஆஃப் பீப்புள் இருந்தது, நீங்க அது இல்லையே.
இல்ல அதுதான் நீங்க எதிர்பார்த்திருக்கீங்கல்ல. ஆல்மோஸ்ட் இப்ப உதயநிதி அவர்களே இதுக்கு முன்னாடி சொன்னாரு பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்னு. விமானப்படை துணை தளபதி சொல்லிட்டாரு இன்டர்வியூல பதினஞ்சு லட்சம்னு சொல்லிட்டாரு.
பதினஞ்சு.
நீங்க அட்லீஸ்ட் அந்த பத்து லட்சம் பேருக்காவது ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தீங்களா? அதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு. நீங்க உங்ககிட்ட இருக்கிற லாண்ட் ஆர்டர்னு சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, பொதுப்பணித்துறையா இருந்தாலும் சரி, சுகாதாரத்துறையா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் நீங்க ப்ராப்பரா யூஸ் யூட்டிலைஸ் பண்ணி நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு இதை பெரிய லெவல்ல நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கணும் தானே.
உங்களால பண்ண முடியாது. ஏன்னா நீங்க இந்த வெள்ளம் வந்தப்பே நாங்க பார்த்தோம், ஒரு வாரம் தண்ணி வடியவே இல்லையே போன தடவை. கடைசியில சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து துணை ராணுவம் வந்து தானே எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க எப்ப என்ன கேக்குறீங்க, துணை ராணுவம், துணை ராணுவத்துக்கு நீங்க ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்களா? ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க அனுப்பலையா? அதை சொல்லுங்க. அப்போ உங்களால இங்க எதையுமே பண்ண முடியாது. இங்க இருக்கிற போலீஸும் அந்த சட்டம் ஒழுங்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? எவன் யூடியூப்ல என்ன வீடியோ போடுறான், எவனாவது ஏதாவது யூடியூப்ல போய் பேசுறானா, சோசியல் மீடியால யார் யார் என்ன போஸ்ட் போடுறா, ஆர்எஸ்எஸ்க்கு எங்கேயாவது இது நடந்துச்சுன்னா, பரேடு நடந்துச்சுன்னா அவனுக்கு போய் என்ன தடை சொல்லலாம், எங்க இது இதை தானே எந்த கோவில் எங்க போய் இடிக்கலாம், இல்லையா ஈஷா யோகால எத்தனை நூத்தம்பது இருநூறு போலீஸ் உள்ள அனுப்பலாம். இதுதானே நீங்க மும்முரமா கவனிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க எதை கவனிச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு மக்களுக்கான நிகழ்ச்சி நடக்குது, பத்து லட்சம் பேர் வரான், பத்திரமா பாதுகாப்பா அவன் போய் சேரணும்னு பொதுமக்கள் மேல அக்கறை இருந்தா நீங்க இந்த மாதிரி பண்ணிருப்பீங்களா? உங்களோட இது அப்பட்டமா தெரியுது.
தற்போது அண்ணா நகர்ல ஒரு பத்து வயது குழந்தையை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குனதை பார்த்தோம். அதோட கேஸ் வந்து எடுக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்றதையும், அதன் பிறகு தானாக சுமோட்டோவாக சென்னை உயர்நீதிமன்றம் அந்த கேஸை வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ஒருவேளை ஒரு கட்சி பின்புலம் இருந்திருக்குமோ அந்த பையனுக்கு அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. அந்த பெற்றோருக்கு அப்பதான் தெரியுது, ஆனா அந்த குழந்தை முன்னாடியே தான் எனக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு பேசுது. சோ கட்சி பின்புலம் இல்ல இருந்த போதும் ஏன் எடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்றேன், இந்த மதிவதனி மாதிரி அறவேக்காடு ஆளுகள்லாம் இதை பார்க்கணும். நீங்க மணிப்பூரை பாரு மணிப்பூரை பாருன்னு யாராவது சொன்னா மரியாதை கெட்டு போயிருணுமே. மணிப்பூரை நீ ஏன் பாக்குற? இங்க தமிழ்நாட்டுல இங்க அண்ணா நகர்ல அந்த குழந்தை பத்து வயசு குழந்தைய அந்த முப்பது வயசுக்கு மேல ஒரு எரும மாடு ஒரு வாரமா வச்சு அந்த பொண்ணை வந்து செக்ஸுவலா அபியூஸ் பண்ணிருக்கான். அந்த குழந்தை பயந்துட்டு வீட்லயும் சொல்லாம இருந்திருக்கு. அந்த குழந்தைக்கு பிறப்புறுப்புல தொற்று ஏற்படுது, பயங்கரமான புண்ணு காயம்லாம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறப்ப டவுட் ஆகுது பேரண்ட்ஸ்க்கு. ஹாஸ்பிட்டல்ல டவுட் ஆனோன்னா அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க வந்து சாதாரண கூலி தொழிலாளிகள். இதே பணம் படிச்சவங்களா இருந்தா அவங்களுக்கான நியாயம் வேறையா இருந்திருக்கும். கூலி தொழிலாளின்னு போய் அந்த இதுல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க என்ன, ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பாதிக்கப்பட்ட குழந்தைய அவரோட தகப்பனை ஏன் அடிக்கணும், உங்க அப்பாவை ஏன் அடிக்கணும்? அப்ப என்ன மாடல் நீதி இது? அப்ப ஏன் இதை வந்து மீடியா, தமிழக மீடியா வேணா பேசினா இதை பத்தி? தமிழக மீடியாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இதுதான் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு நியாயம் கிடைக்கிற லட்சணமா? நீ அப்போ ஒரு பத்து வயசு குழந்தைய பார்த்து உனக்கு வந்து காமம் வருது அப்படின்னா நீ அப்ப மனுஷ பிறவியே கிடையாது. நீ ஒரு உனக்கு ஒரு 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 வயசுக்கு வந்தா ஒரு பெரிய பிள்ளைய பார்த்து உனக்கான ஒரு உணர்ச்சி வருது அப்படின்னா ஓகே, அது உன்னோட வயசுக்கான இது அப்படிங்களாம். பத்து வயசு குழந்தை, நீ என்ன அந்த குழந்தைக்கு ட்ரெஸ் பண்ண வைக்கணும்? என்ன பண்ணுனா நீ அந்த குழந்தைய தப்பா பார்க்காம இருப்ப? இப்போ ஒரு பத்து வயசு குழந்தைய வந்து நீ அபியூஸ் பண்ணணும், அந்த குழந்தைய செக்ஸுவலா அசால்ட் பண்ணணும்னு நீ நினைக்கிற அப்படின்னா அப்ப நீ மிருகம் தானே. அவனுக்கு என்ன சப்போர்ட் வேண்டி கிடக்குது? இப்ப காவல்துறை யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? இந்த விஷயம் கேள்விப்பட்டா முதலமைச்சர் இம்மீடியட்டா ஆக்ஷன்ல இறங்கிருக்கணுமா இல்லையா? கூப்பிட்டு கேட்டிருக்கணுமா இல்லையா? என்ன விஷயம், ஒரு பத்து வயசு குழந்தை அப்படி பண்ணிருக்கானா முதல்ல இம்மீடியட்டா அவன் மேல ஆக்ஷன் எடுங்க. அவன் யாரா வேணா இருக்கட்டும், அவனை தூக்கி போட்டு மீச்சு உள்ள போடுங்க. சொல்லணுமா இல்லையா? எதுக்காக பூசி மொழுவுறீங்க? அரசு தரப்பு வக்கீல் போய் என்ன சொல்றாரு, இதுக்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி ஜட்ஜு கேக்குறாரு. அதுக்கு என்ன சொல்றாரு, இதை யார் வெளியிட்டாங்களோ அந்த மாரிதாஸ்ங்கிறவரு, அப்புறம் இன்னொருத்தர் ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் போட்டாங்க. எது கேஸ் போடுவ? ஒருத்தன் இங்க ஒருத்தன் இங்க தப்பு நடக்குது, அப்ப தப்பு நடக்குதுன்னு சொல்றவங்க வந்து நீங்க கேஸ் போடுவீங்களா? அப்ப ரோட்ல ஒரு கொலை நடக்குது, கொலை நடக்குதுன்னு கோர்ட்ல வந்து சாட்சி சொல்றவங்க மேல கேஸ் போடுவீங்களா?
என்ன மாதிரியான ஜனநாயகம் இது? இது என்ன மாதிரி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? இதுக்கெல்லாம் இந்த மதிவதனி மாதிரி ஆட்கள்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்கு. நாங்க தான் பெண்ணியம், பெண்கள் திமுக மட்டும் இல்லைன்னா, திராவிட கட்சிகள் மட்டும் இல்லைன்னா இங்க பெண்கள்லாம் ரோட்லயே நடந்திருக்க முடியாது, ட்ரெஸ்ஸே போட்டிருக்க முடியாது, பெண்கள்லாம் அம்மனமா தான் திரிஞ்சிருப்பாங்க, ஆனாவனவே தெரியாம இருந்திருப்பாங்க அப்படின்னு புழுவிட்டு திரியிறாங்க. இதே பெரியாருக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டுல பெண்கள் படிச்ச பெண்களே கிடையாதா? எத்தனையோ பெண்கள் பட்டம் வாங்கியிருக்காங்கல்ல. பெரியாருக்கு முன்னாடி இங்க வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க எல்லாம் படித்தவங்களே இல்லையா? ரெட்டமலை சீனிவாசன் ஐயாலாம் என்ன அவரு பெரியார் சொந்ததான் படிச்சாரா அவர்லாம்? அவர் எந்த அளவுக்கு தன்னை கெத்தா தான் பேரை எப்படி போட்டுக்கிட்டாரு. இன்னமும் அந்த ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள்லாம் எந்த அளவுக்கு அவரோட பேர் விளங்குது? யார் காரணம் அதுக்கெல்லாம்? பெரியாரா? இப்படி எல்லாத்துக்கும் நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டே இருப்பீங்க, எல்லாத்துக்கும் உங்க சாயம், நாங்க பெரியார் தான் எல்லாம் பண்ணாரு, பெரியார் தான் எல்லாம் பண்ணாரு. ஆனா நீங்க பண்ணதுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்ததுனால தமிழ்நாடு ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு. இந்நேரம் தமிழ்நாடு இன்னும் ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு வேலை ஓடிட்டு இருக்க வேண்டியது தமிழ்நாடு பின்னோக்கி வந்துகிட்டு இருக்கு. நீங்க அங்க பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாருன்னு கேவலமா பேசியிருந்தவங்க நம்மளை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்காங்க முன்னோக்கி.
அப்படி தமிழ்நாடு ரிவர்ஸ்ல போகுதுன்னா இன்னைக்கு அந்த திமுக ஆட்சியில இருந்திருக்காது இல்லையா?
ஆட்சியில இருக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு மீடியாவை ஃபுல்லா கையில வச்சுக்கிட்டு மக்களை ஓட்டுக்கு காசை கொடுத்து வாங்கிக்கிட்டு மக்கள் கிட்ட தப்பான தகவல்களை பரப்பிக்கிட்டு, அதான் சொல்றேன்ல, இந்த பத்து வயசு பெண்ணுக்கு இந்த அநீதி நடக்குது, இதை நீங்க வந்து மீடியால போட்டிருந்தா சாதாரண மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குமா? இங்கிலீஷ் மீடியா எல்லாத்துலயும் போட்டிருக்கோம், தமிழ் மீடியால எதுலயுமே போடல. ஏன் போடல? அப்ப மீடியாக்கள்லாம் யார் பக்கமா இருக்கு? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக மீடியா இருக்கா, இல்ல ஒரு கட்சியோட கையில இருக்கா? அப்ப இதை யார் இது பண்ணணும்? அப்ப இது எத்தனை பேர் மக்களுக்கு தெரியும்? தேடி அந்த நியூஸை படிக்கிற மக்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இப்ப ஒரு குழந்தை பாதிக்கப்படுது, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பிற்படுத்தப்பட்டோர் பாதிக்கப்படுறாங்க, இந்த ப-, குடிச்சிட்டு வரதுனால அந்த வீட்டுல இருக்க பெண்கள் குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுறப்போ இப்ப நான் வந்து ஒரு ஆட்சியாலே இல்ல ஒருத்தராலேயோ நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னா அடுத்து நான் அந்த பர்சனை சப்போர்ட் பண்ண போக மாட்டேன். அப்ப அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா இவ்வளவு வாக்குகள் வந்து கொடுத்திருக்க மாட்டாங்க இல்லையா?
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், திமுக என்னைக்குமே வந்து ரெண்டு டைம்ல வந்து ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. தி ஏடிஎம்கே பத்து வருஷம் ஆட்சி முடிஞ்சிருச்சு. சோ அந்த பத்து வருஷம் ஆட்சி முடிஞ்சும் கூட இவங்க ஏடிஎம்கேக்கு டிஎம்கேக்கு ஓட்டு வித்தியாசம் எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க? Just three to four percent தான். அப்படியே ஏகோபித்த வரலாறுல ஆஹா ஓஹோன்னுலாம் பெரிய ஆதரவுல எல்லாம் இவங்க வந்து ஜெயிச்சிடல. அதுக்கும் இவங்க வந்து பிரசாந்த் கிஷோர்னு சொல்லி ஒருத்தர் கூட்டிட்டு வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி பணத்தை கொடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா என்னென்னலாம் பண்ணணும், மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் போகணும், உளவியல் ரீதியா மக்கள்கிட்ட எப்படி போகணும், அப்படிலாம் பண்ணி ஏகப்பட்ட வேலைகளை பண்ணி தான் இவங்க வந்து உள்ள வந்தாங்க. ஓட்டுக்கு காசு கொடுத்தா கூட இவங்களுக்கு ஓட்டு போட தயாரில்ல மக்கள். பத்து வருஷம் ஆட்சியில இருந்துமே கூட, ஆட்சியில இல்லாம வெளியில இருந்தாங்க, பத்து வருஷம் அங்க ஏடிஎம்கே ஆட்சி இருந்து கூட இவங்களுக்கு போட தயாரா இல்ல. ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, ஆட்சி இப்பதான் ஒரு மூன்று வருஷம் முடிஞ்சிருக்கு. நீங்க யார்கிட்ட வேணாலும் மைக் எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட கேளுங்க, திமுக ஓட்டு போட்டவங்களே ஏன்டா ஓட்டு போட்டோன்னு வேதனைப்படுற அளவுக்கு தான் இன்னைக்கு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதுதான் திமுக வரலாறு எப்பவுமே. இது எப்பவுமே இருந்ததை விட இந்த தடவை வந்து உண்மையாலுமே ஒரு கர்ண கொடூரமான ஒரு ஆட்சி. எல்லா பக்கமும் இந்த பக்கம் டாஸ்மாக் ஆகட்டும், இங்கிட்டு போதை பொருளாகட்டும், கஞ்சா கடத்தலாகட்டும், பெண்களுக்கு வந்து நடக்கிற பாலியல் துன்புறுத்தலாகட்டும், குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற அபியூஸ், இது பெரிய லெவல்ல பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. இந்த மூணு வருஷத்துல இது ரொம்ப பெரிய லெவல்ல அதிகரிச்சிருக்கு. இதுக்கு காரணம் இவனுங்க யூஸ் பண்ற ட்ரக்ஸ், இந்த கஞ்சா மெத்து இதெல்லாம் அதிகமானதோட விளைவு. அவனுக்கு அது குழந்தையா கிளவியா பாட்டியா எதுவும் தெரியாது அவனுக்கு, கருமம் அம்மாவா தங்கச்சியா எதுவுமே தெரியாது. இந்த போதை பொருள் ட்ரக்ஸ் இதெல்லாம் பண்ணதுனாலதான் இந்த வன்முறைகளும் ஈக்குவலா அதிகமாகுது. எங்க பார்த்தாலும் ரவுடிசம், வெட்டு குத்து கொலை, இப்படி எல்லாமே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால மக்கள் என்ன கண்ணு திறந்து பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க. இந்த இப்ப அடுத்த மழை வரப்போகுது, இப்ப இந்த அடுத்த மாசத்துல இருந்து எடுத்து அதை பத்தி பேசுவாங்க. கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்ல இருந்து போட்ஸ் எல்லாம் இறக்கியிருக்காங்க.
ம்.
எதுக்கு போட்ஸ் இறக்கிருக்கீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க கம்ப்ளீட்டா எல்லாம் பண்ணிட்டோம், எல்லா இதையும் வந்து நீர்த்துறையெல்லாம் சரி பண்ணிட்டோம், எழுபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேல வேலை முடிஞ்சிருச்சுங்கிறீங்க. ஏன் போட்டெல்லாம் இறக்கி வச்சிருக்கீங்க?
ம்.
அடுத்து இப்ப நாங்க இனிமே வீட்டுக்கு வீடு ஒரு போட்டு வாங்கி வச்சுக்கணும். எப்படி இருந்தாலும் இவங்க ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க, செய்ய போறது இல்ல. நம்ம ஒரு போட்டை வாங்கி இருந்தா பத்திரமா போட்ல ஏறி வெளியேவாவது வந்து சேரலாம், இல்லைன்னா கழுத்துல தண்ணிக்கு மேல முக்கி சாக வேண்டியதான்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.